சிதம்பரம் நடராஜ பெருமானின் ஆனந்த தாண்டவம் அமைந்த திருத்தலம். பஞ்சபூதங்களில் ஆகாயத்தலம், விராட் புருஷனின் இதயத்தலம். தேவார மூவர், மாணிக்கவாசகர் மற்றும் பல அருளாளர்களும் பரவிய தலத்தை அருணகிரிநாதர் அறுபத்தி ஏழு திருப்புகழ் பாடல்களால் போற்றுகிறார். நடராஜ பெருமானின் நடனத்தலம் ஆதலால் இத்தலத்து திருப்புகழ் பாடல்கள் பல வகையான அற்புத சந்தபேத ஒலிகளுடன் ஒலிக்கின்றன. புது மாதர்கள் மீது உள்ளம் பலவிதமாக தடுமாற்றமடைந்து உடல் தளர்ந்து போகாமல் பக்தியால் மனம் உருகும்படிக்கு நீ அருள் புரிய வேண்டும். அழகிய திருக்கரத்தில் சேவல் கொடியை தரித்திருப்பவனே, செழுமை வாய்ந்த சொற்களை வைத்து தேவாரப்பதிகங்கள் பாடிய கலைவாணரே, பார்வதி தேவி ஈன்றருளிய புதல்வனே, பொன்னம்பலத்தில் திகழும் பெரியோனே, உள்ளம் பலவிதமாக தடுமாற்றமடைந்து உடல் தளர்ந்து போகாமல் பக்தியால் மனம் உருகும்படிக்கு நீ அருள் புரிய வேண்டும்.
செங்கலச முலையார்பால் சிந்தை பல தடுமாறி செங்கலச முலையார்பால் சிந்தை பல தடுமாறி அங்க மிக மெலியாதே அன்புருக அருள்வாயே. அங்க மிக மெலியாதே அன்புருக அருள்வாயே. செங்கை பிடி கொடியோனே செங்கல் தெரி புலவோனே. செங்கை பிடி கொடியோனே செங்கல் புலவோனே. மங்கை உமை தருதேயே மன்றுள் வளர் பெருமாளே. மங்கை உமை தருதேயே மன்றுள் வளர் பெருமாளே. அன்புருக அருள்வாயே மங்கை பெருமாளே. அன்புருக அருள்வாயே மன்றுள் வளர் பெருமாளே. மன்றுள் வளர் பெருமாளுக்கு.